அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து நோய்களின் குணங்களை பற்றி. இதில் வந்து வல்லாரைக்கீரையின் மருந்து குணங்களை பற்றி நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். இலை சமூகம் மனிதர்களின் மூளை போன்ற இருக்கும் இந்த வளர்ச்சிகளை மேற்படுவதற்கான காரணங்கள். அடுத்து வந்து பார்க்க போகிறது வளம் ஒரு முறை சாப்பிட்டால் வரும் நயப்பம் சத்து அதிகரிக்கும். ஞாபக சக்தி வந்து இந்த வல்லாரைக்கீரை வந்து அதிகரிக்கக்கூடிய கூடிய மருந்துகள் மருத்துவம் வந்து இதில் காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த வயதானவர்கள் வந்து இந்த கீரை வகையை சாப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். அவர்களுக்கு வந்து இந்த நவு சத்து குறைபாடுகள் வந்து ஞாபக சக்தி இந்த குறைபாடுகள் வந்து அதிகரிக்கும். இதை வந்து படிக்கிற மாணவர்கள் சாப்பிட்டா வந்து அவங்களுக்கு வந்து சாப்பிட்டா மிகுத்த பாவனங்கள் வந்து கனம் அளிக்குமாம். இப்போ அவங்களுக்கு வந்து இந்த படிப்பு வந்து நல்ல ஞாபக சக்திகள் வந்து உறுதியாகவும் உற்சாகமாகவும் இருக்கக்கூடிய ஏற்பாடுகள் வந்து அவங்களுக்கு அதிகரிக்கலாம். கொடுக்காலம் என்று அழைக்கப்படுவதாகவும் சென்றோளமாக ஆசிரியக்கப்பட்ட தென் ஆகிய ஆசிரியர்களின் வெப்ப மன்றங்களை ஈடுபடுவதற்காக மட்டுமே காணப்படும் ஒரு வர்த்தக தமமாகும். வர்த்தக சருமம் சென்றொடி ஸ்கின், எண்ணெய் சருமம், முக பாதிப்புகள், தோல் வயது, தோல் தோல் பிரச்சனைகளாக குறைபாடுகளுடன் சுருக்கங்கள், இருப்பம், கொடுக்கங்கள், வடுக்கல்கள், அலர்ஜி, முகப்பரு, கருப்புள்ளிகள் வந்து உங்களுக்கும் தெரியுமா? பெற்றப்படும் சேவைகளை உணவுகளை பொருட்களும் பொருட்கள் கெப்தனின் என்பது தபச்சுத்திகள். இப்போ எந்த பட் இப்போ இதற்கு கூறப்பட்ட எண்ணப்பட்ட நோய்கள் இருந்தாலும் இந்த கீரை சாப்பிடுவதனால் உங்களுக்கு எல்லாமே செய்யும். கொடு கொலா கொடு கொலா சொல்கிற என்ற அழைக்கப்படும் படுகின்ற அந்த கீரை வகைகளை நீங்கள் சாப்பிட்றதுனால இதில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு விமானமான ஒரு நோய் மருத்துவமாக இது காணப்படுகிறது. கொத்து கொலை கீரையில் என்னென்ன மருத்துவம் இருக்கிறது இப்போ பார்க்கலாம். நிலை வளர்த்திலை அதிகரிக்கின்றது, பருக்களை குறைக்க குறைக்கப்படுகின்றது, தோல் தடையை பலம் அளிக்கின்றது, மன அழுத்தம் மற்றும் த பல தத்தங்களை குறைக்கின்றது, முற்றுச்சிகளுக்கு முற்று முடிவு உத்துவதை தடுக்கின்றது. முடி முடி முத்திலுக்கும் முத்திர முடி ஊறுவதை, இப்போ முடி உழுந்து இது செய்வதை அது தடுக்கின்றது. மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் பாதுகாப்புகளை குறைக்கின்றது. இப்போ நம்ம மனம் பாரமாகிறது, மனம் அழுத்தமாகிறது, அதுகளையும் கூட இது நல்லாக குறைக்கின்றது. தோல் தடை பழக்கின்றது. இப்போ தோல் இந்த வந்து தடையான இதோட இந்த தோல் உரியுது அந்த போன்ற விஷயங்களை வந்து பலமாக அது உத்தி வந்து தடுத்து வருகிறது. இதுக்கு வந்து வந்து அதுக்காக வந்து கொள்கிறது வந்து நம்ம முகத்தில் வந்து கை காலை வந்து பருக்கள் வந்து போடுறத அது வந்து தடுத்து குறை குறைக்கின்றது. நிறங்கள் மாற்றுவதற்கு அது அதிகரிக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது வல்லாரைக்கீரையின் வந்து பயன்கள் என்னென்னு பார்க்கலாமா வாங்க. மூட்டு வலியின் அவதானி இருக்கின்றது. வசுவாவின் இருந்து விட்டு பட உதவுகின்றது. சுருள் ஒரு சிறை அகற்றி உருகின்றது. அது எப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து இந்த கால் வீக்கம் அந்த போன்ற பிரச்சனைகளை வந்து சீராக கொண்டு போகும் என்று சொல்லப்படுகிறது. எப்போதும் மாற்று வருகின்றது. ஞாபக சக்தியை அதிகரிக்கின்றது. இந்த கீரை வகை வந்து ஞாபக சக்தி மாற்றம் இது அதுகள் வந்து அதிகரித்து விடுகின்றதாம். இந்த கொட்டு போகிற கீரை வந்து இந்த அளவுக்கு நல்ல நாங்கள் இதோட முழு இதோட நாங்கள் பார்த்து வந்துட்டோம். இது சிங்கள இந்த பேரோடு அழைக்கப்படுகின்றது. அதோட இந்த வல்லாரைக்கீரைன்னு சொல்லி இன்னொன்று இதுவும் இருக்குது. அது வந்து இந்த அரபிக் பேரில் வந்து அது வந்து நன்மைகளாகவும் அழைக்கப்படுகின்றது. இது வந்து எந்தெந்த இதுகளுக்கும் நல்லது, என்னென்ன மாதிரி இது பயன்பாடுகளை, என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்கிற விஷயங்களை நாங்கள் டீட்டெயிலாக பார்த்து கொண்டு வந்துட்டோம். வல்லாரைக்கீரை உண்பதனால் உண்பதின் நன்மைகள் என்ன, உண்மைகள் என்ன? ஒரு சேமிக்கப்பட்ட மூலிகை அதிகரிக்கும் வல்லாரைக்கீரை வைட்டமின் சி ஏற்படுவது உள்ளது. உடல் இயக்கம் பரவலிக்க போதுமான உத்திகளுக்கு உணவுகள் நச்சுத்தன்மை மற்றும் புறத்தன்மைகளை வளர்த்தி ஒரு க சுரு களமளிக்க குறைக்கமாகவும் உள்ளது. மேலும் இது வளர்ச்சிகளை மற்றும் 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 செல்லும் அடுத்த தேவைகளை ஒழுக்கப்படும் பிழை விட்டமின்களையும் முக்கிய நிறைமங்களுக்கும் வழங்கப்படுகின்றது.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.